வணக்கம். இன்றைக்கு வரகு அரிசியின் அற்புத மருத்துவ குணங்களை பற்றி பார்க்கலாம். தினமும் ஒருவேளையாவது சிறுதானிய உணவுகளை எடுத்து வரும் பொழுது உடல் ஆரோக்கியத்தை பன்மடங்கு அதிகரிக்க முடியும். அந்த வகையில் அதிக ஊட்டச்சத்துக்களையும் மருத்துவ குணங்களையும் கொண்ட ஒரு சிறுதானிய வகை வரகு. சாதாரண வெள்ளையரிசியை காட்டிலும் பல மடங்கு நார்ச்சத்து இந்த வரகு அரிசியில் நிறைந்துள்ளது. இதில் கால்சியம், இரும்புச்சத்து, பாஸ்பரஸ், புரதம், மெக்னீசியம், சோடியம், பொட்டாசியம், துத்தநாகம், தாமிரச்சத்து மற்றும் தயமின், நியாசின், ரிபோஃப்ளோவின் போன்ற விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் வகைகளும் நல்ல கொழுப்பு அமிலங்களும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பண்புகளும் நிறைந்துள்ளன. இந்த வரகு அரிசியை சாதம், பொங்கல், கஞ்சி, இட்லி, தோசை போன்று எப்படி வேண்டுமானாலும் உணவில் சேர்த்து வரலாம். இதை வாரத்திற்கு இருமுறையாவது உணவில் சேர்த்து வரும் பொழுது உடலை பல நோய்களிலிருந்து காக்க உதவும். அந்த வகையில் வரகு அரிசியின் பனிரெண்டு முக்கிய நன்மைகளை பற்றி அடுத்து பார்க்கலாம். இதுவரை நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போது சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. இது போன்ற புதிய பதிவுகள் உடனுக்குடன் வந்து சேரும். ஒன்று, சிறுதானிய உணவுகள் அனைத்தும் குறைவான அளவு மாவுச்சத்து, அதிக அளவு நார்ச்சத்து மற்றும் லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் அளவை கொண்டுள்ளதால் இந்த வரகு அரிசியை சர்க்கரை சத்து அதிகம் இருப்பவர்கள் அடிக்கடி உணவில் சேர்த்து வரும் பொழுது அதிக சர்க்கரை அளவை குறைத்து கட்டுப்படுத்துவதுடன் உடலுக்கு வேண்டிய ஊட்டச்சத்துக்களையும் அளிக்கிறது, உடற்சோர்வை தடுக்கிறது, மேலும் கல்லீரல், கணையம் போன்ற உறுப்புகளின் செயல்பாட்டையும் மேம்படுத்துகிறது. இரண்டு, வரகரிசியில் உள்ள நார்ச்சத்து மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பண்புகள் உடலில் கெட்ட கொலஸ்ட்ரால் தேங்குவதை தடுக்கிறது. உடல் பருமன் உள்ளவர்கள் இதை அடிக்கடி உணவில் சேர்த்துக் கொள்வதால் உடல் எடை ஆரோக்கியமான முறையில் குறைவதற்கு உதவுகிறது. மூன்று, வரகு அரிசி எளிதில் செரிமானமாகக்கூடியது. இதில் அதிக அளவு நார்ச்சத்து நிறைந்துள்ளதால் செரிமான திறனை அதிகப்படுத்தி குடல் கழிவுகளை வெளியேற்றவும் மலச்சிக்கல் பிரச்சனையை குறைக்கவும் உதவுகிறது. அல்சர் பிரச்சனைகளை குறைக்கிறது. நான்கு, வரகரிசியில் நிறைந்துள்ள பொட்டாசியம், மெக்னீசியம் போன்ற தாதுச்சத்துக்கள் உயர் இரத்த அழுத்தத்தை குறைக்கவும் மாரடைப்பு போன்ற இதய நோய்கள் வராமல் தடுத்து இதய ஆரோக்கியத்தையும் மேம்படுத்துகிறது. ஐந்து, பெண்கள் தினமும் சிறுதானிய உணவுகளை எடுத்துக்கொள்வது நல்லது. அந்த வகையில் இந்த வரகு அரிசியை உணவில் சேர்த்து வரும் பொழுது கருப்பை ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. மாதவிடாய் காலத்தில் ஏற்படும் வயிற்றுவலி, சீரற்ற மாதவிடாய், மெனோபாஸ் காலத்தில் ஏற்படும் மூட்டு வலி, உடற்சோர்வு, இரத்தச்சோகை போன்ற பாதிப்புகள் நீங்கி உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. ஆறு, புற்றுநோய் வராமல் தடுப்பதில் வரகரிசியில் நிறைந்துள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பண்புகள் உதவுகின்றன. இது உடலிலிருந்து தீங்கு விளைவிக்கும் ஃப்ரீ ரேடிக்கல்களை வெளியேற்றச் செய்து செல்களை பாதுகாக்கிறது. புற்றுநோய் செல்களின் வளர்ச்சியை தடுத்து புற்றுநோய் வராமல் தடுக்கிறது.
ஏழு. வரகரிசியில் அதிக அளவு புரதச்சத்து நிறைந்துள்ளது. இது செல்களை புதுப்பிக்கவும் தசைகளின் வளர்ச்சி மற்றும் வலிமைக்கும் சிறந்தது. எட்டு. வரகரிசியில் விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் நிறைந்துள்ளது. இது நரம்பு மண்டல செயல்பாட்டை மேம்படுத்தவும் மூளையின் செயல்திறனை அதிகரிக்கவும் உதவுகிறது. வளரும் குழந்தைகளுக்கு இந்த வரகரிசியை கொடுத்து வருவதால் தசைகள், மூளை, கண்கள் மற்றும் நரம்பு மண்டல வளர்ச்சி மேம்படும், நினைவாற்றல் திறன் அதிகரிக்கும். ஒன்பது. வரகரிசியில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பண்புகள் உடல் வலி, வீக்கம் மற்றும் சருமத்தின் மீது ஏற்படும் காயங்கள், புண்கள் போன்றவற்றை விரைவில் குறைக்க உதவுகிறது. பத்து. எலும்புகளின் வலிமைக்கு வரகு அரிசி மிகச்சிறந்த உணவு. இதில் கால்சியம், பாஸ்பரஸ், மாங்கனீஸ் போன்ற முக்கிய ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளதால் எலும்புகளின் அடர்த்தி அதிகரிப்பதற்கும் எலும்புகள் பலமடைவதற்கும் உதவுகிறது. பதினொன்று. வரகரிசியில் அதிக அளவு இரும்புச்சத்து நிறைந்துள்ளது. இதை அடிக்கடி உணவில் சேர்த்து வரும் பொழுது இரத்த சிவப்பணுக்களின் எண்ணிக்கையை மேம்படுத்தி இரத்த உற்பத்தியை அதிகரிக்கச் செய்கிறது. இரத்த சோகை குறைய உதவுகிறது. பனிரெண்டு. வரகரிசியில் அதிக அளவு ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருப்பதால் உடலில் இரத்த வெள்ளையணுக்களின் எண்ணிக்கையை அதிகரிக்கச் செய்து நோய் தொற்றுக்களின் தாக்கத்தை குறைக்கவும் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்தவும் உதவுகிறது. இவ்வாறு உடலிற்கு இன்னும் பல நன்மைகளை அளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான சிறுதானிய உணவு வரகரிசி. இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற பதிவுகளுக்கு நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.